No, no, they broke the rule, the unwritten rule. You can't just come out.
Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். WWE பொறுத்த வரைக்கும் அன்ரைட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு சில ஸ்கிரிப்டெல்லாம் இருக்குது. அதாவது ஸ்கிரிப்டில் ஒன்று எழுதியிருப்பாங்க, அதை மீறி ரைட் பண்ணதை மீறி நடந்த ஒரு சில சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்கிற
தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நெவர் ஹெட் புட் சமோவன். இந்த சமோவன் ரெஸ்லரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அவங்க தலையை வச்சு தான் நிறைய ரெஸ்லர்ஸை அட்டாக் பண்ணுவாங்க. இது இந்த காலம் இல்லை, அந்த காலத்துலேருந்து இப்போ இருக்கிற ரோமன் ரெயின்ஸு, நயா ஜாக்ஸு எல்லா அக்காவுமே இந்த மண்டை அடி ஷாட்டை யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் இது தவறுதலாக மற்ற ரெஸ்லர்ஸுக்கு காயத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. நம்ம ஜே ஊசோ இருக்கிறார்ல, அவரை அட்டாக் பண்ணதுக்காக பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்ட்ட முயற்சி பண்ணியிருப்பார். அந்த நேரத்தில் இந்த ஹெட்ஷாட்டை அதிகமாக யூஸ் பண்ணதுனால திடீர்னு எப்படி சொல்ல எதிர்பாராமல் கூட ஏற்படும். அப்படி ட்ரூ மாக்கின்டரோட மண்டையில் ஒரு அடி அடிச்சிருப்பார். ஸோ கொஞ்ச நேரத்தில் ட்ரூ மாக்கின்டர் பார்த்தீங்கன்னா கிறங்கி போயிட்டார். ஆக்சுவலி அதிகமாக அவங்க ஹெட்ஷாட்டை யூஸ் பண்ணுறதுனால திடீர்னு ஏதாவது தாக்கப்படும் போது ஸ்கிரிப்டை மீறி ரைட்டிங்கை மீறி அவங்க தலை ஷாட்டை யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி முந்தியில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்ஷாட்டை யூஸ் பண்ணும்போது சக ரெஸ்லர்ஸ்லாம் அசாரமாக நிற்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சமோவன் ஃபேமிலி ரெஸ்லர்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறாங்க. நயா ஜாக்ஸ் அக்கா எம்பர் மூணுக்கு ஒரு ஷாட்டு போடுறாங்க பாருங்கள், அவ்வளோதான். ஒரு ஷாட்டு போட்ட உடனே, அதாவது அவங்க போட்டது ஹெட்டு தான், ஹெட் மூமெண்ட் போட்ட உடனே எம்பர் மூன் அப்படியே கவுந்தடிச்சுட்டு விழுந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக யூஸ் பண்ணுவாங்க, ஸ்கிரிப்டையும் மீறி அவங்களையும் எதிர்பாராமல். அடுத்தது never hit Rikishi back side. அதாவது பிக்கிஷியோடைய பின்னாடி என்னதான் இருக்குது அப்படிங்கிறது கூட சில நேரம் WWE சொல்ல மாட்டாங்க. என்னப்பா இருக்க போது, சதை இருக்குது, உள்ளே பார்த்தா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பலை, எலும்பு இருக்க போகுது. ஆனால் ஒன் டைம் வந்து ஜான்சனா கூட ஒரு மேட்ச் விளையாடி இருப்பார். அப்போது அவருடைய குண்டியில் என்னமோ பார்த்தீங்கன்னா ஏதோ இரும்பில் செஞ்ச மாதிரி ஒரு இது காட்டியிருப்பாங்க. ஜான்சன் என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா, தில்லாலங்கடி படத்தில் பின்னாடி தட்டுற மாதிரி லைட்டாக மொல்லமாக ஒரு குத்து குத்து தாங்க குத்துவாங்க. அதில் ஒன்றுமே இல்லை, அங்கே என்னத்த இருக்குது, ஒன்றுமே இல்லை, குழுக்கு முழுக்குன்னு தான் இருக்குது. அந்த அடியை போட்டதுக்கப்புறமா ஜான்சினா ஏதோ கை உடஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி இது ரைட்டிங்கை மீறி அவர் பண்ணியிருப்பார். ஸோ ரிக்கிஷியும் பாருங்களேன் என்ன பண்ணுறான் ஓஹோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பாரு. ஏன்னா அதான் இந்த ரிக்கிஷியுடைய பின்னாடி உண்மையிலேயே என்ன தங்க கட்டியாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறது கேள்வி இதுதான். ஏன்னா அதை பார்த்தா கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங் ஜான்சினா. ஸோ டபிள்யூடபிள்யூடைய வருங்காலத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காது அப்போ உள்ள ஜான்சினா ஒரு மிட்கார்டாக இருந்தார். ஆனால் ஃப்யூச்சரில் அவர் எவ்வளோ பெரிய ஆளாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஜான்சினாக்கும் இப்படிப்பட்ட சோதனையெல்லாம் ஏற்பட்டிருக்குது. சே சே சே, கரிகால சோதனை ஜான்சினா. ஆமாம், உண்மையிலேயே ரிக்கிஷியுடைய பட்டக்ஸ் என்ன ஸ்டீலால் செஞ்சதா?
அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தனக்குத்தானே ஆப்பு வைத்தல். You set it up, your go to throw it. அதாவது இதை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வழியை தானே அனுபவித்தல். டபிள்யூடபிள்யூல நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. ஒரு டேபிளில் ஒரு ரெஸ்லர் அவரை தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னு செட் பண்ணுறாருன்னா அதில் அவரே உழுவார். ஆக்சுவலி இது டபிள்யூ ஸ்கிரிப்ட். எப்படின்னா, நமக்கு நாமே டேபிளை செட் பண்ணும்போது அலி பயங்கரமாக படாதில்ல, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வைப்போம்ல. அப்படி தான் பெக்கிலி ஜோருக்கா வைக்கும்போது கீழே ஸ்டீல் சேர்லாம் இருந்தது பார்க்கல. அந்த டேபிள் கொஞ்சம் மூவ் ஆகி கரெக்டாக டேபிள் உடஞ்சி கீழே இருக்கிற சேரில் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து ஸ்கிரிப்டை மீறி இந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சில பேருக்கு தான். நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த சேரு மற்றும் நிறைய விஷயங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் அந்த மேட்செல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். சேர் மேட்ச்னாலும் சரி, டேபிள் மேட்ச்னாலும் சரி, மேக்ஸிமம் அடி வாங்குவாங்கல்ல அந்த ரசலர் மற்ற ரசலர்ஸ்க்கு அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டேபிளை உருவாக்கியிருப்பாங்க, அல்லது அந்த சேரை டேபிள் மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. கடைசியில் அவங்களே அதில் விழுந்து அடி வாங்கியிருப்பாங்க. அடுத்தது எதிர்பாராத அடி. WWE referees have 1 HP in every match. அதாவது டபிள்யூடபிள்யூல ரெஃப்ரீஸை மாதிரி எந்த ஒரு ஆளாலும் நடிக்க முடியாது. எப்பா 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 உலகமுகா நடிப்பையா, 4 ரூபாக்கு நடிக்க சொன்னால் கொய்யால 10,000 ரூபாக்கு நடிக்கிறான். நிறைய டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் சில நேரத்தில் எதிர்பாராமல் கூட அடிபட்டிருக்குங்க. அந்த நேரத்தில் ஏதாவது மூவ்மெண்ட் ரெஃப்ரி வச்சு நடந்திருக்கும், எதிர்பாராமல் ரெஃப்ரியை கொடுக்குற அந்த மாதிரி ஸ்கிரிப்டை மீறி அடி விழுந்துருக்குது. அந்த நேரத்தில் ரெஃப்ரிஸ்லாம் அவ்வளோ அடி உளுந்ததையும் எதிர்பார்க்காம டக்குன்னு ஃபோர்ஸாக எழுந்துச்சு இந்த மேட்ச்சில் பங்கேற்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு ரசலர் தட்டி விட்டுட்டாருன்னா ஐயோ என் கண்ணு போச்சு, கை போச்சு, காலு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சில மேட்ச்சில் எதிர்பாராமல் இந்த மாதிரி அடிபடும் போது ஸோ அடுத்த நிமிடம் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு அந்த பெரிய அடியையும் பொருட்படுத்தாமல் சண்டை போடுறதுக்கு போயிருப்பாங்க. நான் பாருங்களேன், ரெஃபரிக்கு அடி வாங்கும்போது ப்ராக் லெஸ்னரோட முகத்தை பாருங்கள், பால் ஹேமனோட முகத்தை பாருங்கள், ஆத்தாடி அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் ரெஃபரி டக்குன்னு நெஞ்சிட்டாரு. அதே மாதிரி தான் ஒன் டைம் ஸ்டோன் கோல்ட்டுக்கு இதே மாதிரி அடிபட்டிருக்குது. அது ஸ்டோன் கோல்ட் ரஸ்லர், அவருக்கு லைட்டாக அடிபட்டுட்டுங்க மண்டையில், பாருங்கள் எவ்வளோ நடிப்புன்னு. அண்ட் இந்த 3 ரெஃப்ரியில் எந்த ரெஃப்ரி உங்களோட ஃபேவரேட் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Shawn Michael, Randy, Stone Cold Steve Austin. அடுத்தது இந்த ஜீன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரைட்டி ஜீன்ஸ். டபிள்யூ வந்து இப்போ உள்ள ரெஸ்லர்ஸ் மேக்ஸிமம் இன்னர் வேர், ஏன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளான லைக்ரா ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு சண்டை போடுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே இன்னர் வேர் தான். ஆனால் அந்த டைமில் ஜீன்ஸ் போட்டு சண்டை போட்டால் தான் ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எட்ஜி, லானா, லீட்டா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஜீனை போட்டுட்டு தான் வருவாங்க. நம்ம லானாக்கா இருக்காங்கல்ல, அந்தந்த மாதிரி வீடியோ தான் நடித்தாங்களே நம்ம ரெஜ்ஜி கூட, அப்போ கூட அந்த ஜீன்ஸு தான். அதே மாதிரி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். எந்த ஒரு மேட்ச்னாலும் ஜீன்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் சிக்காகோ ஸ்டீல் ஃபைட்டில் சிஎம் பாங்குக்கும் கிறிஸ்டியனுக்கும் மேட்ச் நடக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஜீன்ஸ் அப்படிங்கிறது ஒத்துக்கலை. ஏன்னா ஃபினிஷரை ஒழுங்காக போட முடியாது, ஜீன்ஸ் டைட்டாக தானே இருக்கும், நார்மலாக சண்டை போட முடியாது. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஜீன்ஸ் கான்செப்டை டபிள்யூ விட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்த ரால நடந்ததுலேருந்து கிறிஸ்டரிக்கோ ஒரு லைக்ரா ஃபேண்டையும் சிஎம் பங்க் ஒரு இன்னர் வரையும் போட்டு சண்டை போட்டிருப்பார். ஆக்சுவலி சண்டை போடுறவங்களுக்கு அதுதாங்க கரெக்டு. அடுத்து சரக்கடிக்காத கோபாலு, நம்ம ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினை பற்றி தான் பேசுகிறோம். ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரிப்டு படி பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து ஒரு பீர் எடுத்து குடிப்பார். பீர் இல்லை, அது சும்மா ஒரு சக்கரை தண்ணி வச்சுக்கோங்களேன், நோரா பொங்குற சக்கரை தண்ணி, அதை குடிப்பார். பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொடுப்பாரு. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 100 தடவை கொடுத்துருப்பாரு. 100 தடவையும் குடிக்கிறவங்களுக்கு தெரியாதா இவன் குடித்த உடனே வயிற்றுல தான் நிற்பான்னு. அதனால் அதையும் மீறி குடித்து வயிற்றுல அடி வாங்குவாங்க, அந்த ஸ்டன்னரை வாங்குவாங்க. இப்படி தான் ஒருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கிலேஜுக்கு பீரை கொடுத்துருப்பாரு. பீரை குடிச்சிட்டு ஸ்டன்னரை போடாமல் விட்டுருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்டோன் கோல்டு வந்து ஒருத்தருக்கு பீரை கொடுத்துட்டு ஸ்டன்னர் போடாமல் விட்டதுனா பெக்கிலேஜுக்கு தான் நினைக்கிறேன். எப்பா பொம்பளைக்கு போடுவாரப்பா, என்னப்பா நீ பேசுகிற அப்படின்னா, பொம்பளை பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கதரை விட்டு பீரை கொடுத்து, ஏன் நம்ம ஸ்டெஃப்னி மிக்மனுக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டன்னரை போட்டவர் தான் ஸ்டோன் கோல்டு. ஆனால் இதில் மிஸ் பண்ணிட்டாரு. அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, never clip in ladder quality. அதாவது இது ஒரு அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லேடர் மேட்ச்சில் சண்டை போடும்போது குடுக்கு குடுக்குன்னு ஏறுவாங்க, குடுக்கு குடுக்குன்னு சண்டை போடுவாங்க. ஆனால் அந்த லேடரில் ஏறி மணி இந்த பேங்க் எடுக்க போகும்போது மட்டும் எம்மா எனக்கு காலு முடியலை, ஐயோ எனக்கு காலு முடியலை, மேலே ஏற முடியலை, எம்மா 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 உலகமகா நடிப்புமா. அந்த லேடரில் ஏறும்போது மட்டும் என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. இது நான் கேம் மோடில் கூட அப்படி தாங்க பார்த்துருக்கேன். ஜிடிஏ கேம்லாம், ஜிடிஎஸ் கேம்லாம் விளாடுவோம்ல, அப்போ கூட அந்த மெதுவாக தான் ஏறுவாங்க. ஏன் லேடரில் ஏறும்போது கால் உடஞ்சிட்டா என்ன? மற்ற டைம்லாம் குடு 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 குடுன்னு ஏறுவேன், கிளவி அம்மா அப்படிங்கிற மாதிரி ஏறுறீங்கல்ல. அந்த லேடர் மேட்சை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதாயிரும் போல இருக்குது. அதே மாதிரி லேடர் பக்கத்தில் தான் மனித வாங்கி இருக்குது, எடுக்க மாட்டாங்க, தள்ளி தள்ளி விட்டு விளையாடுவாங்க. இந்த மூவ்மெண்ட்லாம் நிறைய டைம் நடந்திருக்குது. ஏன்னா லேடர் மேட்சை பொறுத்த வரைக்கும் அன்ஸ்கிரிப்டட் தான் நிறைய நிறைய நேரம் நடக்கும். சில பேர் அடிபட்டு கீழே கிடப்பாங்க. அந்த நேரத்தில் லேடர் மேலே ஏறுற அந்த ரெஸ்லர் வந்து அன்றைக்கி வெற்றி பெற மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்காது இல்லை மனித பேங்கை. ஆனால் அவங்க அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெதுவாக லேடரில் ஏறுற மாதிரி இருக்கும். அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்ல, வருஷம் வருஷம் நடக்குது. அவ்வளோ நேரம் நல்லா தாங்க சண்டை போடுவாங்க, லேடரில் ஏறும்போது மட்டும் என்னன்னு தெரில. ஸோ அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, பாட்டு முக்கியம் பங்கு, the music hits stop எக்ஸிலிட்டி. WWE பொறுத்த வரைக்கும் ஒன்று பார்த்துருக்கீங்களா, கொடூரமாக சண்டை போடுவாங்க. திடீர்னு ஒரு மியூசிக் வந்துட்டுன்னு வைங்களேன், அப்படியே அது மேட்ச் டைட்டில் மேட்சாக இருந்தாலும் சரி, அவங்க கெரியர் மேட்சாக இருந்தாலும் சரி, அந்த ரெஸ்லரையே வாயை திறந்து பார்த்துருப்பாங்க. நமக்கே தெரியும், ஏண்டா கூமுட்டை திரும்பி பாடுறா, அவன் உனக்கு அடிச்சிருவான்டான்னு. ஆனாலும் அதை பார்க்க மாட்டாங்க. இதில் எக்ஸாம்பிள் நான் முஸ்தபா எடுத்துக்கிறேன். லேடர் மாதிரி ஏறிட்டாங்க, லேடர் மேலே ஏறி மனித பேங்கே தொட்டார். அப்போ தான் பிராக் லெஸ்னரோட டீம் மியூசிக் ஒலிக்குது. அவர் அங்கேருந்து இங்கே வரணும், அவர் வரல, வரணும், ரிங்குக்கு வரணும், லேடர் மேலே ஏறணும், எவ்வளோ டைமு. ஆனால் நம்ம முஸ்தபா அலி பிராக் லெஸ்னர் வந்துட்டார். என்ன பண்ணுறாரு பாருங்க, கையை எடுக்கிறாரு. ஆக்சுவலி ஏண்டா அவன் பாட்டு சத்தம் கேட்டனா நீ லேடர்லேருந்து அதை பிடுங்கிருக்கலாம்டா. அதை விட்டுட்டு நம்ம முஸ்தபா அலி பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாரு தெரியுமா, அந்த லேடரை தள்ளி விடுறாராம்.
சரி, அப்படி விட்டியே ப்ராக்ரஸ் நடந்து வராமல அப்போ கூட எடுத்துக்கலாம், லேடரில் ஏறதுக்கு முன்னாடி கூட எடுத்துக்கலாம். ஆனால் எடுக்க மாட்டேன், வெயிட் பண்ணுவேன். இது இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போவுமே இப்படி தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் வரும், அந்த ரசலர் அப்படி ஆன் வாயை பிளந்து பார்ப்பான், தோற்று போவான். இது சிஎம் பங்குலேருந்து எல்லாருக்குமே நடக்கிறது தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை போடுவாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட் ரெஸ்லர் லைட்டாக தீ மியூசிக் கேட்டால் போதும், அதில் ட்விஸ்ட் ஆகி தோற்று போயிடுவாங்க. என்ன ஒரு லாஜிக் பார்த்தீங்களா டபிள்யூபிள்யூல. அண்ட் மக்களே, வீடியோவில் தான் பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.